அனைவருக்கும் வணக்கம். இன்று புதன்கிழமை தமிழர் நீதி கட்சி மத்திய அரசு கொண்டு வந்த கொண்டு வர இருக்கின்ற மும்மொழி கொள்கை என்கின்ற அந்த கொள்கையை எதிர்த்து நெல்லையில் ரயில் நிலையம் சந்திப்பு அருகே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த தீர்மானித்திருந்தோம். அந்த வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே அனுமதி கேட்டு அந்த சந்திப்பு காவல் நிலையத்தில் நாங்கள் வந்து மனு கொடுத்திருந்தோம். அந்த வகையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம கேட்டிருந்தோம். அது படிப்படியாக வந்து மற்ற நிகழ்ச்சிகள் இருக்குது அப்படின்னு காவல்துறை சொன்னதன் பேரில் புதன்கிழமை நாங்கள் நடத்துவதாக தீர்மானித்து புதன்கிழமை நடத்திக்கோங்க அப்படின்னு காவல்துறை சொன்னதற்கு இணங்க நாங்களும் சரி என்று ஒப்புக்கொண்டு வந்தோம். இந்த நிலையில் இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நேற்று வந்து அனுமதி மறுப்பு என்று வந்து காவல் காவல்துறை சார்ந்து சொன்னாங்க. கடிதமும் மறுப்பு கடிதமும் கொடுத்துருக்காங்க. அந்த மறுப்பு கடிதத்தை பொறுத்தவரை அது வந்து அது சொல்லப்பட்ட வார்த்தைகள் வந்து நகைப்புக்குரியதாக இருக்குது. அது ஏதேதோ காரணத்தை சொல்லி வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார். அது வந்து மக்களுக்கு மக்களுடைய உணர்வுகளை அவர் பிரதிபலிக்கிறார் என்று தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அந்த வகையில் தமிழர் நீதி கட்சியினுடைய நிலைப்பாடுகளை ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்திருக்கிறது என்று சொன்னால் இது எந்த வகையான நிலைப்பாடு என்பதை வந்து மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நம்ம வந்து அனுமதி மறுக்கப்பட்ட நிலையிலும் கூட எப்படியாவது பதிவு செய்து விட வேண்டும், மத்திய அரசுக்கு ஒரு எதிர்ப்பை தமிழர் நீதி கட்சி சார்பில் பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தோழர்கள் இங்கே வந்து ரயில்வே சந்திப்பு நிலையம் அருகே இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற போது காவல்துறை வந்து எங்களை கைது செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கிட்ட வந்தாங்க. ஒரு இருபத்தெட்டு பேர் வரைக்கும் கைது செய்யப்பட்டோம். கைது செய்யப்பட்டு காலையிலிருந்து காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை மண்டபத்தில் அடைக்கப்பட்டு இப்பொழுதுதான் நம்ம வெளியே வந்திருக்கிறோம். இந்த மும்மொழி கொள்கையானது தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிரானது என்பதை வந்து இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தமிழர் நீதி கட்சி சார்பில் வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்பட்டால் தமிழினம் அழிந்து போகும், இதுதான் உண்மை. ஏற்கனவே இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் அமலில் இருக்கிறது. ஆங்கிலமும் மாநில மொழியான தமிழும்.
பொதுவாக ம மொழிவாரி மாநிலம் வந்து இந்தியா முழுவதும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் மாநிலங்களுடைய அந்த ஆட்சி முறைகள் இருக்கிறது. அப்போ இந்த மொழிவாரி மாநிலங்களுக்கு வந்து எதிரான ஒரு செயல்தான் இந்த மும்மொழி கொள்கையானது. இதை இந்த மத்திய அரசு கைவிட வேண்டும். அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மக்களுக்கு வேலைவாய்ப்பு, அரசு வேலைவாய்ப்புகளிலும் முன்னுரிமை அளிக்க இந்த அரசு முன்வர வேண்டும். அதுதான் தமிழர் நீதி கட்சியினுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் நாம் நடத்தினோம். ஆர்ப்பாட்டமானது வெற்றி பெற்றிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தை முடித்து காவல் துறையினுடைய அந்த சிறை வைப்புக்கு பிறகு இப்பொழுது வெளியே வந்திருக்கிறோம். அனைத்து தோழர்களுக்கும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அரியலூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், தென்காசி மாவட்டம் என்று பல மாவட்டங்களில் வந்த தோழர்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர் நீதி கட்சியின் சார்பாக.
அனுமதி மறுப்புக்கான காரணம் என்ன ஐயா சொல்றாங்க?
அதாவது அனுமதி மறுப்புக்கான காரணம் அது அரசியல் தான், அது வேற எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாடு அரசு இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களும் போராடுறாங்க. இன்றைக்கி அவங்களுடைய அந்த நிகழ்ச்சியும் இருக்குது, அதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. தமிழர் அப்படின்னு வரும்போது அதை அதை மறுக்கிறாங்க.
மு முதல்வர் இதே கோரிக்கையை வலியுறுத்தி தான் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காரு. அதே கோரிக்கையை தான் தமிழர் நீதி கட்சியும் வலியுறுத்துது.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
அதான் அது அவங்களுக்கு வந்தால் தக்காளி ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்ற கதையாக தான் இருக்குது. அதாவது தமிழர் அப்படின்னு வந்து தமிழர் நீதி அப்படின்னு பேரே இருக்குது. தமிழருக்கான நீதி கட்சி. இவங்க வந்து நீதி கட்சி அப்படின்ற இதுலேருந்து தான் இவங்க வந்திருக்காங்க. திரா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இப்போ வரக்கூடிய திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், அவர்கள் நீதி கட்சியினுடைய அடுத்தடுத்த கட்டம்தான்.
ம ம்
தம் தமிழர் நீதி கட்சியானது தமிழர்களுக்கான நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக ஒரு பற்றோடு உணர்வு பூர்வமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு.
நாங்கள் அதாவது மத்திய அரசோட வாக்குவாதம் என்னன்னா, நாங்கள் வந்து திணிக்கவில்லை, மொழிக் கொள்கையை திணிக்கவில்லை, விருப்பப்படமாக எடுத்து பயிலலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம் ஆ ஆ
இல்லை ஆ ஆ
அப்படிலாம் ஒருபோதும் இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு கொள்கை என்று வந்துவிட்ட பிறகு மூன்று மொழி படித்தவர்கள் தான் அரசு வேலைகளில் வந்து வர முடியும். மூன்று மொழி இப்போ தெரியாதவங்க வந்து அரசு வேலைக்கு வர முடியாது. ஆனால் இப்போ வந்து வட மாநிலங்களில் வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும். தேர்வு என்ற பெயரில் அவர்கள் ஒரு காப்பி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த வட மாநிலங்களில் கல்வி முறைகள் எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் கல்வி முறைகள் எப்படி இருக்குது, அவங்க எப்படி தேர்வு எழுதுறாங்க, நம்ம எப்படி தேர்வு எழுதுகிறோம் என்பதெல்லாம் தமிழ்நாட்டுக்கும் வட மாநிலத்துங்களுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசமாக இருக்கிறது. எல்லாம் திருடுதத்தை செஞ்சு தான் வந்து அரசு வேலைக்கு வரான். அப்போ தமிழ்நாட்டுடைய மாநில அந்த அரசு வேலைகளில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடக்குது. உள்ள வட மாநிலத்தவர் வந்து இங்கே பூந்துக்கிறாங்க. வட மாநிலத்தவருடைய எண்ணிக்கை வருகை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதனால் வந்து இங்க பூர்வக்குடி தமிழர்களுடைய அந்த வாழ்வாதாரம், அவர்களுக்கான சமூக நீதி என்பது மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகி இருக்குது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், அந்த மும்மொழி கொள்கை வந்தால் என்ன பண்ணுவோம்னா, இந்தி அதாவது தன்னுடைய தாய்மொழியில் வந்து எல்லாரும் பய பயிற்சி பெற்றவர்களாக இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து தமிழர்களாக இருக்கிறோம். இயல்புலேயே நம்முடைய தமிழ் வந்து உடம்புல ஊறுனது. அது வந்து நம்ம பே பேச்சு மொழியாக நமக்கு கருவிலேருந்தே நம்ம வரோம். அப்போ ஒரு இந்திக்காரன் என்ன பண்ணுவான், அவனுடைய தாய்மொழியே அதான் இருக்குது. அப்போ இன்னொருத்தனுடைய தாய்மொழியை வந்து நம்மகிட்ட திணிக்கும் போது நமக்கு வந்து அந்த ஓட்டப்பந்தயம் அப்படின்னு வரும்போது அவன் தான் முதல்ல ஓடுவான், நம்ம ஓட முடியாது.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது சமூக வலைதளங்கள்ல அது பொ பொதுவாக பொதுமக்கள்கிட்ட இந்தி மொழியை எதிர்க்கும் அரசு இந்தி அதாவது வட மாநிலத்தவர்கள் வருகையை தடுத்திருக்க வேண்டும்.
ம். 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 ம்.
ஏன்னா இப்போ அரசு துறைகள்லாம் ஓகே, நம்ம வந்துட்டாங்க ஓகே. ஆனால் தனியார் துறைகளில் அளவுக்கு மீறிய நபர்கள் இங்கே வந்து பணி பணியில் இருக்காங்க.
ம்.
அதுக்கான வரைமுறை எதுவுமே தமிழக அரசு இதுவரை வரையறுக்கவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம்,
நம்ம ஏன்னா அதை ஆ
அது நம்ம தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதாவது தமிழ்நாடு அரசு வெளியில மாநிலங்களிலிருந்து இங்கே வரக்கூடியவர்களை வந்து எப்படி வந்து
குறிப்பாக சிவப்பு கம்பளம்
ஆமாம் பெருமளவு எண்ணிக்கை இப்போ வந்து வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின்களில் தொண்ணூறு சதவீதம் வ வட மாநிலத்தவர் வராங்க, உழைப்புக்காக வராங்க அப்படின்னு ஒரு கூட வச்சுக்கிடுவோம். அப்போ இந்த வருகையானது முறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. மிகப்பெரிய அளவில் வந்து வடமாநிலத்துடைய வருகை இங்கே வந்திருக்குது. இதனால் வந்து இங்கே உள்நாட்டு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த வடமாநிலத்துடைய வருகையும் கூட இந்த நிலைகளில் நம்ம வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், இவங்களுக்கு பாசு கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அவங்கள கண்காணிக்கிறதுக்கு. இவங்களால் வந்து சட்ட ஒழுங்கு சீர்கேடாகுது மிகப்பெரிய அளவில். இன்றைக்கு திருட்டு, கொலை, கொள்ளை இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து ஒரு வரைமுறைப்படுத்துவதற்கு இல்லை கண்காணிப்பதற்கு வந்து அரசு வந்து பெரிய சுணக்கம் காட்டியிருக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு அந்த திருட்டு வழக்கில் வந்து ராஜஸ்தானில் தேடி வந்து ஒரு தனிப்படை போகுது. அந்த தனிப்படையை ராஜஸ்தான் போலீஸ்காரங்க வந்து பிடிச்சு வச்சுக்கிறாங்க. கேட்டால் வேற ஏதாவது காரணம் சொல்கிறாங்க, அதுக்குள்ள நம்ம போக விரும்பலை. ஆக இந்த திருட்டு குற்றங்கள் அதிகரிப்பதற்கான காரணமாக இந்த வெளிமாநிலத்தினுடைய அந்த ஒரு வருகை வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு. அதை கண்காணிக்க அரசு தவறுது. அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும், முறைப்படுத்தணும் இதை.
பாஜகவோட மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, திமுகவில் இருக்கிற எல்லாருமே கல்லூரி வச்சிருக்காங்க, பள்ளி பள்ளி வச்சிருக்காங்க.
ம். ம்.
அனைத்து பள்ளிகளிலும் சிபிஎஸ்சியா இருக்கட்டும், தமிழ் வாரி தமிழ் மா பாடமாக இருக்கட்டும், அனைத்து பள்ளிகளிலேயுமே ஹிந்தி கற்றுக் கொடுக்கிறார்கள், சமஸ்கிருதம் கற்றுக் கொடுக்கிறார்கள், உருது கற்றுக் கொடுக்கிறார்கள்.
ம். ம்.
ஆனால் இதை எதிர்ப்பது எவ்வாறு நியாயமாக இருக்கும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
அதாவது முதல்ல அப்படி அப்படி பேசுறதே தப்பு. அது அருவருப்பான பேச்சு. மொழியானது எந்த மொழியினாலும் கற்றுக்கலாம். ஏன் திணிக்கிற அப்படிங்கிறதான் கேள்வி.
நாங்க திணிக்கல, உங்க விருப்ப பாடம் தான் அப்படின்ற மாதிரி.
அப்படியெல்லாம் சொல்லலையே. மும்மொழி கொள்கைன்னு ஏன் சொல்ற நீ?
இருமொழி கொள்கை ஏற்கனவே அமலில் இருக்குது. மும்மொழி கொள்கைன்னு ஏன் சொல்கிற? இன்னொரு மொழியை படித்தா தான் உங்களுக்கு வந்து அரசு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது தான் அந்த மும்மொழி கொள்கையோட நோக்கம். விருப்ப பாடமாக எல்லா பாடமும் நம்ம பிரெஞ்சு கற்றுக்கலாம், உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஹீப்ரு மொழி எல்லா மொழியும் கற்றுக்கலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழர்கள் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக கற்றுக்குறாங்க. லாரி ஓட்டுநர்கள் வந்து அஞ்சு மொழி ஆறு மொழி பேசுகிறான். இங்கேருந்து டெல்லி வரைக்கும் வந்து லாரி ஓட்டுற ஓட்டுநர்கள் வந்து பல மொழி பேசுகிறாங்க. இன்றைக்கி எடுத்துக்கோங்க, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் அந்த தருமபுரி இந்த மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் மூன்று மொழி இயல்பாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தா? அவங்க பள்ளிக்கூடமே போகிறதில்ல. அப்போ மொழி என்பது பிரச்சனை இல்லை, நீ திணிக்கிறது தான் மோசடி. மொழி திணிக்கிறது வந்து அட்டூழியம், அநியாயம், சர்வாதிகாரம்.
மும்மொழி கொள்கை அப்படின்னா என்ன? மும்மொழின்றது இந்த மூன்று மொழி எது எது? அதை அதை நம்ம விளக்கணும்.
ஆமாம், அதாவது மாநில மொழிகள், இந்தி மொழி, ஆங்கில மொழி, இந்த மூன்று மொழியும் வந்து சொல்கிறாங்க. இப்போ இரண்டு மொழி வந்து எல்லா மாநிலங்களுக்கும் இவன் பொருத்துறான். மத்திய அரசு வந்து இந்தியும் ஆங்கிலத்தையும் பொருத்துறான். இதனுடைய நோக்கம் என்னென்னா, படிப்படியாக ஆங்கிலத்தை கைவிட்டு ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக இந்தியாவை வந்து இவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக, தேசிய இனங்களுடைய உரிமையை நசுக்குவதற்காக இவர்கள் என்ன திட்டம் போட்டாங்களோ அந்த திட்டம் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் போகணும். அந்த வகையில் இது தேசிய இனங்களுக்கு, தேசிய இனங்களுடைய இறைமா இறையாண்மைக்கு எதிரான செயல் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.
இந்தியாவுடைய தேசிய மொழி என்னன்றது ஐயாவுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆ இந்தியாவோட தேசிய மொழி இந்தியான்ற ஒரு மாநிலமே இந்தியாவே கிடையாது.
என்ன என்ன மொழியா இருக்கு தற்போது? தற்போது ஆட்சியில் இந்தியாவுடைய தேசிய மொழி எதுவாக இருக்கிறது?
தமிழ்நாட்டுடைய தேசிய மொழி தமிழ்.
தமிழ். இந்தியா ஒன்று
அந்தந்த மாநிலத்துக்கான மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்குது. இந்தியாவுக்கான தேசிய மொழியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
இந்தியாவுக்கு என்ன தேசிய மொழி இருக்குது? அப்படி ஒரு மொழி இருக்குமானால் அது தமிழாக தான் இருக்க முடியும்.
நிச்சயமாக. நன்றி நன்றி.
நன்றி.